ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பற்றி பார்க்க போறோம்னா, இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய உயிரினம் எதுன்னு உங்களுக்கு தெரியுமா? வாங்க, அதை தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய உயிரினம் எதுனா நீல திமிங்கலம் ஆகும். இது கடல் பாலூட்டி வகையை சேர்ந்த ஒரு மிகப்பெரிய மீன் ஆகும். இந்த நீல திமிங்கலம் ரொம்ப அதிகமான எடையை கொண்ட ஒரு உயிரினமாகும். 150 டன் இருக்குன்னு குறிப்புகள் சொல்லப்படுது. இதுவரை வாழ்ந்த எல்லா திமிங்கலங்களை விட ரொம்ப அதிகமான வெயிட் இருந்ததாக குறிப்பிடப்பட்ட நீல திமிங்கலத்துடைய வெயிட் எவ்வளவுனா 173 டன் வெயிட் தான் இதுவரைக்கும் வாழ்ந்த எல்லா திமிங்கலங்களோட அதிகமான வெயிட்டாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது ஒரு நாளுக்கு 3600 கிலோ வரைக்கும் ஃபீட் பண்ணணும்னு சொல்லப்பட்டிருக்கு. இதனுடைய நுரையீரலுக்கு உள்ளாக 5000 லிட்டர் குவான்டிட்டி ஆஃப் வாட்டர் வந்து இருக்கணும் குறிப்புகள் சொல்லப்பட்டிருக்கு. இதனுடைய இரத்த குழாய் ஒரு மனுஷன் அதற்குள்ளாக நீந்தி சொல்ற அளவுக்கு அவ்வளவு பெருசா இருக்கும். இதனுடைய நாக்கு 3 டன் எடை இருக்கும். எஸ்பெஷலி இந்த நீல திமிங்கலத்துடைய ஹார்ட் பீட் வந்து 3.2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வரைக்கும் நம்மளால ஹியரிங் பண்ண முடியும். அவ்வளவுக்கு அதிகமான சத்தத்தை கொடுக்குமோ. மனிதர்களாகிய நம்மில் பலர் நம்மை போல அதுவும் ஒரு உயிரினம் என்பதை உணராமல் வேட்டையாடி அந்த இனத்தையே அழித்து அதை அழிவின் பாதைக்கு நேராக தள்ளி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் உணர்ந்து செயல்பட்டார்கள் என்றால் இன்னும் இந்த திமிங்கலத்துடைய இனப்பெருக்கம் அதிகமாகி வருங்காலங்களிலே பார்த்து ரசிப்பதற்கு மிக உயர்ந்த ஒரு ஊன்றுகோலாக இருக்கும் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை.